வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கானா வினோத் வந்து கேமரா முன்னாடி நின்று நிறைய பேருக்கு வந்து thanks சொல்கிறாரு. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த சீசனோட ஃபஸ்ட் செலப்ரேஷன் வந்து பிக் பாஸ் வீட்டில் கானா வினோத்துக்கு நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கானா வினோத்துக்கு அந்த செலப்ரேஷனுக்கு அப்புறம் நிறைய ஒரு ஃபுல் பவர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு பாசிட்டிவாக இருந்தது. எல்லாருமே வந்து பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லி விஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கூட பாட்டு பாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கானா வினோத்துக்கு வந்து விஷ் பண்ணாங்க. இதெல்லாம் பெரிய ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கானா வினோத்தோட லைஃப்பில் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆஸ் அ பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ட்ரீட்டாக இருந்தது. ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி வந்து நின்று லைக் அவர் எல்லாருக்குமே நன்றி சொல்கிறாரு. கேக் அமிச்சதுக்கு அவங்க பசங்க அந்த அவங்க ஒய்ஃப் எல்லாருக்குமே நன்றி சொல்லிவிட்டு பிக் பாஸ் சீசன் 9 டீமுக்கு முக்கியமாக வந்து ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு கட்டத்தில் நல்ல ஒரு பீக்கில் இருந்து அதுக்கப்புறம் காணாமல் போன ஆள் அப்படின்ற மாதிரி இவரே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. சுத்தமாக என்கிட்ட எல்லாமே தொலைச்சிட்டேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பார். ஸோ அந்த நிலமையில் இருக்கும்போது பிக் பாஸ் எனக்கு வந்து இன்னொரு சான்ஸ் வந்து கொடுத்தது எனக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்பவே நான் அதை யூஸ் பண்ணிப்பேன் வெளியே போய். ஸோ எனக்கு வந்து வினோத், கானா வினோத்னா நான் தான் அப்படின்ற ஒரு அடையாளம் எனக்கு மறுபடியும் கிடைக்க போகுது பிக் பாஸ் மூலமாக. அதனால் எனக்கு பிக் பாஸ் டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அண்ட் then இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் கிடைச்சதா நான் இப்போ தோணுது எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மனம் விட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லியிருந்தார். ஏன்னா அவர் அவங்க கேக் வரும்போது அழுததாக இருக்கட்டும், அண்ட் then ஒவ்வொருத்தரும் வந்து காம்ப்ளிமெண்ட் சொல்கிறப்ப அதை ரிசீவ் பண்ண விதமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் வாட்டர்மெலான் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் இவங்களுக்கு கருத்து மோதல்கள் அண்ட் then பேச்சுவார்த்தைகள் அதிகமாக அந்தளவுக்கு நல்லா இல்லைனாலும் ரெண்டு பேரும் லைக் ஹக் பண்ணி லைக் வாட்டர்மெலானும் வாழ்த்தி நிறைய விஷயங்கள் புதுசாக நடந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர்வெல்ம்டாக அவர் இருந்து இந்த பர்டிகுலர் நன்றியை பிக் பாஸ் டீமுக்கும் அண்ட் then அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி கன்வே பண்ணியிருந்தார். ஸோ ஹார்ட்ஃபெல்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான லைக் சூப்பரான மூமெண்ட்ஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வந்து இது. ஸோ கேமரா முன்னாடி வந்து அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணார். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.